ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் ஒரு சிறுகதை தாங்க. கதையினுடைய பெயர் தனிமை. எழுதுனவங்க பார்த்தீங்கன்னா ராஜம் கிருஷ்ணன் அப்படிங்கிறவங்க. கதைக்குள்ளே போகலாமா? கிரிங் என்று அழைப்பு மணி ஒலிக்க காலை மணி பத்து. குக்கரில் அரிசி, பருப்பு, இரண்டு காய்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக போட்டுவிட்டு பிரேமா குளியல் அறையை தேய்க்க முற்பட்டு இருந்தாள். கணவன் இறந்து இரண்டு பெண் குழந்தைகள் அவளுக்கு. இரண்டு குழந்தைகளுக்கும் சிறகு முளைத்து கூட்டை விட்டு சிறகு விட்டு பறந்து போய்விட்டது. இந்த கூட்டில் தனிமை சிறையுடன் பொழுதை கழிக்கும் பிரேமா குளியலறை வழுக்கலை வளரவிடக்கூடாது என்று செயல்பட துவங்கினாள். அழைப்பு மணி உடலில் மெல்லிய மின்சாரம் பாய்ந்தால் போல் இருந்தது. துடப்பத்தை கீழே போட்டுவிட்டு தூக்கி சொருகிய சேலையை இறக்கிவிட்டாள். கதவை திறந்தாள். நாலு அஞ்சு அடுக்கு செம்பருத்தி மலர் அடங்கிய கொத்துடன் ஏழு எட்டு வயது இருக்கும் ஒரு மலர் முகம். குட் மார்னிங் பெரியம்மா என்றது. அடடே வாமா கீதா, இன்னைக்கு உனக்கு ஸ்கூல் இல்லையா? பெரியம்மா, இது உங்களுக்கு தான். எங்களுக்கு இன்னையிலேருந்து லீவ் விட்டுட்டாங்க. எங்கள் அப்பா ஆஃபீஸ் போகும் பொழுது அம்மா இதை நீ போய் பெரியம்மாவுக்கு கொடுத்துட்டு நன்றி சொல்லிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அன்றைக்கி அப்பா சைக்கிள் மோதி அடிபட்டு ரோட்டோரம் விழுந்து கிடந்தார். நீங்கள் கடைக்கு போகும்போது யார் என்னன்னு பார்க்காம நர்சிங் ஹோமில் அப்பாவை சேர்த்து விட்டீங்கல்ல, அதுக்காக தான். நீங்கள் மட்டும் அன்னைக்கு சேர்த்து விடலைன்னா அப்பா என்ன ஆயிருப்பார் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. பெரியம்மா, இந்த பூவெல்லாம் உங்களுக்கு தான், எங்கள் செடியில் பூத்துச்சு. நடுவில் கொஞ்சம் வெள்ளை கலரில் ரோஜா மாதிரி இருக்குல்ல, அதுவும் அதே செடியில் வந்தது தான். பிரேமா அந்த பூங்கொத்தை வாங்கி கொண்டு சிறுமியின் கழுத்தை வளைத்து குனிந்து கன்னத்தில் முத்தமிடுகிறாள். சிறுமி வெட்கத்தில் கன்னத்தை துடைத்து கொள்கிறாள். அடடா, நான் இன்னும் குளிக்கல கீதாம்மா, நான் உன்னை அழுக்கு பண்ணிட்டேனா? ஐயோ இல்லை பெரியம்மா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரேமா அந்த அழகிய பூங்கொத்தை பார்க்கிறாள். அவள் கூறியது போல் நடுவில் உள்ள செம்பருத்தி பூ ரோஜா வண்ணத்தில் நடுவில் சிறு கேசரங்கங்களுடன் இருந்தது. அதன் பக்கவாட்டில் சிறு இலைகள் தெரிய நாலு அரக்கு சிவப்பு மலர்களை வைத்து கட்டி இருக்கிறார்கள். பெரியம்மா, ஒரே செடியில் எப்படி வேறு வேறு நேரத்தில் பூக்குது? ஆச்சரியமாக இருக்குதுல்ல? பிரேமா அந்த மலர் கொத்துக்களை பார்த்து கொண்டே சிறிது நேரம் நிற்கிறாள். விழிக்கோடியில் ஒரு நீர்முத்து உருண்டு ஓடுகிறது. அந்த பூங்கொத்தை மேசை மீது வைக்கப்பட்டிருக்கும் கணவர் படத்திற்கு கீழே வைக்கிறாள். அந்த படத்தில் சந்தனமும் குங்குமமும் பொட்டுடன் விளங்குகிறது. ஓர் அழகிய பட்டு நூல் மாலையும் சாத்தியிருக்கிறாள். தாவர இயல் மூலிகை ஆராய்ச்சியாளரான அவர் பத்து ஆண்டுகளுக்கு முன் மேற்கு தொடர்ச்சி காடுகளில் மூலிகை தேட சென்று இருக்கிறார். அப்பொழுது காலன் ஒரு கொடிய நச்சு பாம்பினை அனுப்பி அவர் உயிரை காவு வாங்கி கொண்டான். தாவர இயற்கையின் ரகசியங்களை எல்லாம் அணுகி அணுகி கண்டறிந்த வியப்பில் அவர் முகம் ஒளிரும் காட்சிகள் அவள் கண்முன் தோன்றியது. பெரியம்மா, இவர்தான் பெரியப்பாவா? ஆமா கீதாம்மா. உணர்ச்சியில் தொண்டை கம்முகிறது. படத்தில் குங்குமம் சந்தனம் எல்லாம் வச்சு மாலை போட்டால் அவங்க சாமிக்கிட்ட போயிட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
ஆமாம்மா, நீ இங்கேயே உட்காந்து படம் பார்த்துட்ருக்கியா? நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி மூடி வைத்திருக்கும் தொலைக்காட்சி பெட்டியை திறக்கவில்லை. மாறாக அலமாரியை திறந்து இரண்டு புகைப்பட ஆல்பங்களை அவளிடம் கொடுக்கிறாள். சிறுமி ஆவலுடன் அதனை பிரம்பு நாற்காலியில் உட்கார்ந்து பார்க்கிறாள். பிரேமா குளியலறை கழுவுவதையெல்லாம் தள்ளி வைத்துவிட்டு அவசர அவசரமாக குளியலை முடித்துக் கொள்கிறாள். எதிர்பாராமல் கிடைத்திருக்கும் மாமணி அவள். அன்று அவள் பெரிதாக எதுவும் செய்துவிடவில்லை. கீதாவின் தந்தையை அவள் முன்பின் பார்த்ததும் இல்லை. மோதிய அதிர்ச்சியில் தலையில் சிறிது காயம் ஏற்பட்டு முழங்காலிலும் சிறிது அடி. உடனே அவள் ஆட்டோவை அழைத்து தெருவோரம் இருந்த மருத்துவமனையில் சேர்த்தாள். வண்டி மோதியது என்றால் போலீஸ் கேஸ் ஆகி சில தனியார் மருத்துவமனையில் சேர்க்க விடமாட்டார்கள் என்று முன்னெச்சரிக்கையுடன் அவள் மாடிப்படியிலிருந்து இடறி கீழே விழுந்து விட்டார் என கூறி அவசர பிரிவில் சேர்த்து விட்டாள். அவருக்கு சிறிது நேரத்தில் நினைவும் வந்தது. அதன் பிறகு அவருடைய வீட்டிற்கு தகவல் சொல்ல விரைந்தாள். அவர்களின் வீடு ஒரு சிறிய ஓட்டு வீடு. தந்தை பெரிய தெருவில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் பணியாளராக இருந்தார். தாயும் சத்துணவு ஊழியராக இருந்தார். வழக்கு என்று எதுவும் இல்லாமல் ஐநூறு ரூபாய் செலவுடன் வந்த ஆபத்தும் போய்விட்டது. பெரியம்மா, இந்த அக்கா யாருங்க? தலையில் இருந்த துண்டை அவிழ்த்து பிரேமா குனிந்து பார்க்கிறாள். இந்த அக்கா உதயா. கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் படிச்சுட்டு கலிஃபோர்னியாவில் இருக்கா இந்த அக்கா. இன்னொரு படத்தில் ரஜினி புத்தகம் பார்க்கிறாள். இவ பேர் ரஜினி. இவ தான் என் மூத்த பொண்ணு. இவ ரொம்ப படிச்சுட்டு பிஹெச்டி எல்லாம் பண்ணிட்டு அவங்க அப்பா மாதிரி ஆராய்ச்சி படிக்கிறா. பெரியம்மா, நீங்கள் ஏன் அவங்க கூட போகலை? அவங்களுக்கு கல்யாணம் ஆகி உங்களை விட்டுட்டு போயிட்டாங்களா? இல்லைம்மா, அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கல்யாணம் ஆகலை. பின்ன ஏன் பெரியம்மா உங்களை தனியாக விட்டுட்டு போனாங்க? அவங்க என்னை தனியாக இருக்க சொல்லலை. நானும் ஒரு தரம் போனேன். ஆனால் எனக்கு இந்த இடம்தான் பிடிச்சிருக்குது. அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போயிடுவாங்க. அங்கே போனாலும் நான் தனியாக தான் இருக்கணும் என்று எங்கோ பார்த்து கொண்டு பிரேமா பதில் கூறினாள். ஆனால் கீதா இதை புரிந்து கொண்டிருப்பாளா? தன்னை பற்றி இந்த குழந்தை இவ்வளவு உணர்வுடன் கேட்கிறாளே. ஆனால் இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் கீழ்த்தளம்தான் வேண்டும் என்று வேண்டி பெற்ற வீட்டில் அவர் சேர்ந்தாற்போல் ஒரு மாதம் கூட இருந்திருப்பாரா? வீட்டின் ஓரத்தில் ஒரு அபூர்வ மூலிகைகளையோ அல்லது பயன்படும் செடிகளையோ தொட்டியில் பயிரிட என்ன எல்லாம் கனவு கண்டு கனவெல்லாம் நிகழ்வுகளாக வீடு கட்டிய ஓராண்டிற்குள் அவருடைய காலம் முடிந்துவிட்டது. மலைக்காட்டில் பாம்பு தீண்டி மாண்டவரை இத்தகைய மரபுகளும் பின்தொடரும் பல சடங்குகளும் விசாரணைகளும் பரிசோதனைகளும் என பல தடைகள் கடந்து வீட்டிலேயே கொண்டு வந்து கிடத்தியது. மாணவர்கள், சக ஆராய்ச்சியாளர்கள் என ஒரு பெரும் கூட்டமே மாலையும் மலர் வளையத்துடனும் வந்து மரியாதை செய்தது. இறுதியில் அங்கு காத்திருந்த போது அவர் சகோதரி வந்து சேர்ந்தார். ரஜினி முதுகலை இறுதியாண்டு படித்தாள். உதயா கல்லூரியில் இளங்கலை இரண்டாம் ஆண்டு. இருவரும் வளர்ந்த பெண்கள். ஏண்டி ரஜினி, மணிக்கு சேதி அனுப்பிட்டியா? மரம் மாதிரி நிற்கிற என்றாள் அத்தை. அவருடைய ரெண்டாவது மகன்தான் ஏதோ மருந்து விற்பனை பிரதிநிதியாக ஊரை சுற்றிட்டு இருப்பான்.
யாருக்கும் செய்தி அனுப்ப இது ஒன்றும் நல்ல விஷயம் இல்லாத. என்னடி பிரேமா, உன் பொண்ணு இப்படி வெடுக்குன்னு பேசுகிறா? ஏற்கனவே மூணு நாள் ஆகுது. அவன் வந்து தான் கொல்லி போடணும். ரஜினி பாய்ந்து வந்தாள். என்னது, எங்கள் அப்பாவுக்கு கொல்லி போட உன் பிள்ளையா? எதுக்கு எங்கள் அப்பாவுக்கு கொல்லி போட நாங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறோம் அந்திமமெல்லாம் செய்ய. அவள் கத்தல் பிரேமாவின் செவிக்குள் அம்பு போல் பாய்ந்தது. ரஜினி இரவில் பிறந்த பெண், மென்மை அறியாத ரோசக்காரி, யாருக்கும் அஞ்சாத நேர்த்தியும் கொண்டவளாக வலம் வருபவள். அவள் சிறுமியாக இருக்கையில் ஒரு நாள் கூட பள்ளிக்கு செல்லாமல் இருந்ததில்லை. உறவினர் வீட்டு திருமணத்திற்கு அழைத்துச் சென்ற அவருடைய அப்பா விடுப்பு கடிதம் எழுதும் பொழுது தன்னுடைய மகளுக்கு உடல்நிலை சரியில்லை என எழுதியிருந்தாள். அதை பார்த்த ரஜினி, அப்பா நீங்கள் ஏன் இப்படி பொய்யா எழுதியிருக்கீங்க? அப்பா பொய் பேசவும் கூடாது, எழுதவும் கூடாது. கல்யாணத்துக்கு போனோன்னே எழுதுங்க, டீச்சர் அடித்தா அதை நான் வாங்கிக்கிறேன் என்றாள். மகளை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்த தந்தை, நீதாம்மா என்னோட வாத்தியார் என்று கண்ணீர் மல்க சொன்னது இவளுக்கு ஞாபகம் வந்தது. உதயா மென்மையானவள், இடிந்து போய் உட்கார்ந்திருந்தாள். ஏண்டி, எங்கோ உங்கள் அப்பா கண்காணாத இடத்துல உசுர விட்டுருக்குறான், அவன் நல்ல கதி அடைய வேண்டாமா? நல்ல வேளை என் புள்ள சோமு வந்துட்டான். சோமு சீக்கிரமாக போய் குளிச்சுட்டு வா, புரோகிதர் உனக்காக காத்துட்ருக்கிறார் என்று அத்தை கூறியதையும் சிகரெட் வாடையும் சிவந்த நிற கண்களையும் மீசையும் கிருதாவமாக வந்த அவன் முதல் பிள்ளை அந்திம கிரிகை செய்ய தயாராக சென்றதையும் பார்த்து கொண்டிருந்த ரஜினி கூச்சல் போட்டாள். என்னம்மா இங்கே என்ன நடக்குது? அப்பாவுக்கு யார் இவங்கெல்லாம் அதெல்லாம் செய்யறதுக்கு? இவங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? ராத்திரி பூரா பாரில் குடிச்சிட்டு இப்போ செய்ய வந்துட்டாங்களா? அவளுடைய வெறி கத்தல் அங்கே ஒரு பெரிய பூகம்பத்தை நிகழ்த்த போதுமானதாக இருந்தது. ஏண்டி என்னடி சொன்ன? பொண்ணையா பெற்று வச்சிருக்கிற, அடக்கமாக இருக்கணும், ஒருத்தங்கிட்ட வாழ்ந்து பேர் எடுக்கணும். நீ எல்லாம் அதை சொல்ல வேணாம், உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்குவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? பிரேமா, இது கொஞ்சம் கூட சரியில்லை. உன் பிள்ளைங்க ரெண்டு பேரையும் வாயை மூட சொல்லிட்டு நடக்க வேண்டிய காரியத்தை எல்லாம் பாரு. என்ன என்ன நடக்க வேண்டிய காரியம்? உன் பிள்ளைங்க ரெண்டு பேரும் அப்பா சேர்த்து வச்ச எல்லா சொத்தையும் அழிச்சிட்டு குடி குடின்னு இருந்துட்டு எங்கள் உறவை பிடிச்சிட்டு இருக்கலான்னு பார்க்குறீங்களா? பிரேமா திகிலுடன், இந்த சமயத்தில் வேண்டாம் ரஜினி, விட்டுடு என எவ்வளவு கெஞ்சினாலும் அவள் அடங்கவில்லை. பாருடி, இவ அப்பாவுக்கு செய்கிற மரியாதையை, ஏற்கனவே மூணு நாள் ஆச்சு. இவ என்னடி இவ பொண்ணா இவ என்றாள். ரஜினி பாய்ந்து வந்து வெறியுடன் அத்தையை தாக்க முற்பட்ட போது படியேறி வந்தான் அவளுடைய மகன். ரஜினி கத்த கத்த அவளை ஒரு அறையில் தள்ளி சாத்தினான். அவள் கதவை உடைத்தாள், கத்தினாள். பிறகு நடந்ததை அவளால் ஜீரணிக்க முடியவில்லை. ஒரு மருத்துவரை கூட்டி வந்து அவளுக்கு மயக்க ஊசி போட்டு அடங்க வைத்து அன்றைய ஈமக்கடன்களை செய்து முடித்தனர். அவன் கொல்லி வைத்ததை புரோகிதரும் ஏற்றுக்கொண்டார். கணவரின் சடலம் இருக்கையில் பிரேமாவை ஆண்மக்களை பெற்றிருக்க வேண்டும் என்று அவமானப்படுத்தினர் சிலர்.
அவர்களுடைய திட்டம் ஒரு மகன் கொல்லி போட்டால் இன்னொரு மகன் மருமகன் ஆவான் என்பது. ரஜினி மயக்கம் தெளிந்து எழுந்தவுடன் நடந்ததையெல்லாம் அறிந்து தாயை மிகவும் கடிந்து கொண்டாள். சொல்லப்போனால் கொல்லி போட்ட உரிமையில் தாயும் அவனும் வந்தபோது இவர்கள் இருவரும் இணைந்து இவர்களுக்கு பக்கபலமான சிலரையும் சில பேராசிரியர்களையும் சேர்த்து கொண்டு விரட்டினர். நெருப்புக்கோல் கொண்டு அவர்களுடைய தொடர்பை அழிக்க தீவிரமானார்கள். பெற்ற தகப்பனுக்கு அந்திமம் செய்ய உரிமை இல்லை என சொன்ன அந்த புரோகிதனை கழுத்தை நெரித்திருப்பேன். என்ன சமூகம் இது, என்ன விதி, இதற்கெல்லாமே அம்மாவுடைய கண்டிப்பு இல்லாத கோழைத்தனம்தான் காரணம் என்று கத்தினாள். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அவளுக்கு அந்த சூழலே கசந்து விட்டது. அடுத்த ஆண்டுக்குள் இந்த மண்ணை விட்டு செல்வேன் என்று ஆராய்ச்சி படிப்பு படிக்க அமெரிக்கா மண்ணுக்கு பெயர்ந்து விட்டாள். இளையவளை கண் வைத்து சோமுவும் அவள் தாயும் வர தொடங்கினார்கள். வயது முப்பதாக போது, எப்போ கல்யாணம் பண்ணி எப்போ ஒரு வாரிசு வர்றது? எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று. சோமு ஜாதகப்படி அவனுக்கு கல்யாணமாகி ஆண் வாரிசு இருக்கும்னு இருக்குது. சரி, சோமு வேணாம் விடு, மணிக்கு என்ன ஏழு வயசு தானே வித்தியாசம். இதை அறிந்த மூத்தவள் அவளையும் சாஃப்ட்வேர் படிக்க சொல்லி இந்த மண்ணை விட்டு இடம் பெயர செய்து விட்டாள். ஏமாற்றமடைந்த அத்தைக்காரி வந்து வந்து அழுதாள். அத்தைக்கு கல்யாணமாகாமல் வீட்டில் ஒரு பெண் இருந்தாள். பையன்களும் சுகமில்ல, என் பொண்ணுக்கும் படிப்போ திறமையோ எதுவும் இல்லை, அவளுக்கு நான் எப்படி கல்யாணம் பண்ணுவேன் என்று எப்பொழுதும் அழுது கொண்டே இருந்தாள். பிரேமா மகள்களுக்கு தெரியாமல் நிறைய உதவிகள் செய்தாள். அவருடைய மகளுக்கு திருமணம் செய்யவும் உதவி செய்தார். அவருடைய அத்தை யாருடைய வீட்டிலோ வேலை செய்தாள். அந்த இழிவுகளை எல்லாம் தாங்க முடியாமல் ஒரு நோயால் இறந்தும் போனாள். அத்தையுடைய இரண்டு பையன்களும் எப்படியோ துணையை தேடிக்கொண்டனர். பையன்களுக்கு வயதானாலும் நடத்தை கெட்டாலும் பெண்கள் கிடைப்பது எளிதாகிறது. ஆனால் பெண்ணின் படிப்பு, நேர்மை, துணிவு இவை யாவும் அவளுக்கு ஒரு முட்டுக்கட்டையாகவே இருக்கிறது. பிரேமா குக்கரை திறந்து பொங்கலை எடுத்து பார்க்கிறாள். சாதாரணமாக அவளுக்கு தனக்கு மட்டுமே சமைத்து கொள்ள மனமே வராது. பசிக்கு ஏதாவது ஒரு சப்பாத்தியோ இல்லை ஒரு தோசையோ எதையோ வைத்து உண்பாள். இன்று அந்த வீட்டில் ஒரு நிலா கீற்று வந்திருக்கிறது. தாளிப்பதற்கு மிளகு சீரகம் தேடி எடுக்கிறாள். கீதாம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கேயே இருக்கியா? நான் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வந்துடுறேன் என்று முந்திரி பருப்பு வாங்கிவிட்டு ஓடி வருகிறாள். நெய் மணக்க தாளிக்கிறாள். சுவையை கூட்ட தேங்காய் சட்னியையும் தயார் செய்கிறாள். பெண் குடும்பத்திற்காக மனித உறவுகளை மேம்படுத்தும் சக்தியாக இயங்க பல்வேறு அழுத்தங்களையும் சிக்கல்களையும் தாங்கிய காலம் இல்லை இது. திடீரென நள்ளிரவில் ரஜினியிடமிருந்து தொலைபேசி வருகிறது. பதட்டத்துடன் எழுந்து என்னம்மா என்பார். பதட்டப்படுற மாதிரி செய்தி எதுவுமே இருக்காது. அவளுடைய ஆராய்ச்சி பற்றி எந்த விவரமும் இவளுக்கு கூறவும் இயலாது. அதனால், ஏம்மா சும்மா உன் குரலை கேட்கலான்னு தான் பண்ணினேன், என்ன தூங்கிட்டியா, என்ன சமைச்ச இன்னைக்கு என்று ஏதாவது ஒன்று கேட்பாள். அம்மா, அப்பாவுக்கு விசாகப்பட்டினத்தில் யாரோ பாலசுப்ரமணியம் என்று தூரத்து உறவாமே, அவங்க பையன் இங்கே அலாஸ்காவில் தான் இருக்கிறான். பிஹெச்டி பண்ணியிருக்கான். டைவர்ஸியான். என்னிடம் கல்யாணம் பற்றி பேசுனான். நீ யார்கிட்டயாவது என்னோட நம்பரை கொடுத்தியா? இந்த குரல்களில் பெற்றவரோ துணையோ அந்தரங்கங்களை பகிர்ந்து கொள்ள ஒரு நட்போ யாருமே இல்லாத தனிமையில் ஆற்றாமை துடியால் தன் செவிகளில் ஒலிக்கும் தன் தனிமையை அவள் சுமக்கவில்லை. எண்ணெய் தீர்ந்து சுடரும் அவிந்த திரியை ஒத்த தனிமை. ஆனால் அது சுடருக்கு வழியில்லா தனிமை. எண்ணெயும் திரியும் இருந்தும் ஒளி கூட்டுபவள் இல்லாத தனிமை. எங்கோ எட்டா கொம்புக்கு போய்விட்ட பெண்களுக்கு எப்படி துணையை தேடி? அம்மா, நான் ஒருவரை விரும்புகிறேன், கல்யாணம் செஞ்சுக்கவும் ஆசைப்படுறேன் அப்படின்னு நீ சொல்கிறத கேட்குற சேதி எப்போ தான் வருமோ? உதயாவுக்காவது அப்படி ஒரு துணை கிடைக்குமா? ரெண்டு தட்டுகளில் பொங்கலை போட்டுக்கொண்டு முன்னரைக்கு எடுத்துக்கொண்டு வருகிறாள் பிரேமா. மேசையை நகர்த்தி சிறுமி முன் ஒரு தட்டை வைக்கிறாள். எனக்கா பெரியம்மா இது? நான் காலையில் இடியாப்பம் சாப்பிட்டேனே. இருக்கட்டும், மணி பதினோரு மணிக்கு மேலே ஆச்சு. என் கூட இந்த பொங்கலை சாப்பிடு. இல்லை இப்போ வேணான்னு நினச்சின்னா கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடலாமா? சரி பெரியம்மா, கொஞ்ச நேரம் ஆகட்டும். இரண்டு தட்டுகளையும் மூடி வைக்கிறாள் பிரேமா. பெரியம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டால் கோச்சிக்க மாட்டீங்களே? நான் எதுக்கு உங்ககிட்ட கோச்சிக்கணும், கேளு. இல்லை பெரியம்மா, இவங்க உங்களோட சொந்த பொண்ணுங்க தானே? மரத்தை உலுக்கி பூசுரிதலை ஏற்க தயாராக இருந்தவருக்கு முள்ளின் கூரான ஒரு கருக்காய் வந்து விழுந்து காயப்படுத்தியது போல் இருந்தது. அந்த வினாவில் அவள் திகைத்து போனாள். ஏம்மா, அவங்க ரெண்டு பேரும் என்னோட சொந்த பொண்ணுங்க தான். தெரியாமல் கேட்டுட்டேன், மன்னிச்சுக்கோங்க பெரியம்மா. உங்களை தனியாக விட்டுட்டு போயிருக்காங்களே, அதான் கேட்டேன். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் சொந்த பொண்ணு இல்லை. நான் சின்ன பாப்பாவாக இருக்கிறப்பயே என்னை பெற்றவங்க இந்த அப்பா அம்மா கிட்ட விட்டுட்டு ஒரு ஆட்டோவில் போனாங்களாம். அப்போது லாரி மோதி ரெண்டு பேருமே செத்து போயிட்டாங்களாம். இந்த அப்பா அம்மாவுக்கு குழந்தையே இல்லாதனால என்னை எடுத்து வளர்த்துனாங்க. என்னையே அவங்க குழந்தையா வச்சுக்கிட்டாங்க. ஊர்லேருந்து ஒரு பாட்டி வரும். அது அம்மா கிட்ட எப்போவுமே சண்டை போடும். ஏண்டி அறிவு கெட்டவளே, புள்ள இல்லைன்னா ஏதாவது ஒரு நல்லதாக ஆம்பளை புள்ளையாக எடுத்து வளர்த்த மாட்டேன்? இந்த மூதேவி எதுக்கு உனக்கு? ஒட்டா உறவா? இது உனக்கு கஞ்சி ஊத்தவா போகுது? கொல்லி போடக்கூட உதவாத பொட்டை இது. இது வயசுக்கு வந்துருச்சுன்னா எவன் கூடயாவது ஓடி போயிடும். இப்படியெல்லாம் திட்டும். அதை கேட்ட அப்பா திட்டி அவங்கள விரட்டி விடுவார். இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வந்துடாதன்னு துரத்தி விடுவார். பெரியம்மா, எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எனக்கு அவங்க தான் அப்பா அம்மா. அப்பாவுக்கு அடிபட்டு விழுந்தப்போ நான் சாமியை கும்பிட்டுட்டு அழுதுகிட்டே இருந்தேன். பெரியம்மா, எனக்கு என்ன ஆனாலும் சரி, நான் அவங்கள தனியாக விட்டுட்டு போக மாட்டேன். எத்தனை வயசானாலும் அவங்க கூட தான் இருப்பேன். பெரியம்மா, பொண்ணுன்னா ஏன் மட்டமாக பார்க்குறாங்க? ஆற்றாமை வெடித்தது அவளுடைய குரலில். பிரேமா அந்த பிஞ்சை மார்போடு அணைத்து கொண்டாள். இல்லடி கண்ணு, நான் அப்படியெல்லாம் நினைக்கல. அப்படி யாரும் நினைக்காம நாம் பார்த்துக்குவோம்.
என்று குரல் கனகனத்தது. இதோட ஆசிரியர் இந்த கதையை முடிக்கிறார். பெண் என்றாலே இழிவாக பார்க்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் எழுதின கதை இது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது நிறைய மாறி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். என் அம்மாவுடைய அம்மா ஒரே பொண்ணு. அவங்க அவங்க அம்மாவுக்கு கடைசி காரியம் எல்லாம் தான் தான் செய்யணும் அப்படின்னு செஞ்சாங்க. சின்ன வயசில் அதை பார்த்த ஞாபகம் எனக்கு இன்னும் இருக்குது. அதே மாதிரி குழந்தை தத்தெடுக்கிறதுல கூட இப்போது நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. நிறைய பேரை கவனித்து பார்த்தீங்கன்னா பெண் குழந்தை தான் தத்தெடுக்கிறாங்க. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல. ஒருவேளை பெண் குழந்தை சொன்ன பேச்சு கேட்கும், அது மட்டும் இல்லை, ஒரு வயதானப்புறம் திருமணம் செஞ்சு கொடுத்தா அது இன்னொரு குடும்பத்தை சார்ந்து இருக்கும், எந்த தொந்தரவும் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. ஆனால் இது எல்லாமே வரவேற்கத்தக்கது. ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. அதை எல்லாருமே செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது எந்த ஜாதி மதம் யாருக்கு பிறந்தது அப்படின்னு எதுவுமே தெரியாமல் ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அவர்களையெல்லாம் வணங்கி நான் இந்த கதையை இதோடு முடிக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.